அனைத்து வசந்த் டிவி நேயர்களுக்கும் வணக்கம். இன்றைய வாஸ்து பகுதியில் தென்மேற்கு திசையில் யார் யார் உட்காரலாம், எப்படி உட்காரலாம், எப்படி உட்கார்ந்தால் நன்மை நடக்கும், சந்தோஷமாக வாழ்வோம். பாருங்களேன் நேயர்களே, வாஸ்துல தென்மேற்கு திசைக்கு ஒரு பெரிய விசேஷமான இடம் என்று சொல்லுவோம். தென்மேற்கு திசை அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த திசை அந்த திசை எவ்வளோ வலுவாக இருக்கோ, எவ்வளோ க்ளோஸாக இருக்கோ, அதாவது தென்மேற்கு திசையில் உட்கார்றவருக்கு பின்னால் செவுரு, ஸ்க்ரீனு எவ்வளோ நல்லா இருக்கோ அவர் அவ்வளோ பேர் புகழுடன் வாழ்வார்கள். ஆனாலும் நான் சொல்கிறேன், எப்பொழுதுமே நீங்கள் ஒரு நூறு அடி ஆஃபீஸ் இருந்தாலும் சரி, ஒரு கிரவுண்ட் ஆஃபீஸ் இருந்தாலும் சரி, டைரக்டாக இப்போ வாசல் பற்றியெல்லாம் சொல்லுவோம், south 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 west of அவங்க ரூமுக்கு உட்காரவே கூடாது. சவுத் சவுத் வெஸ்ட்டு உடைய டைரக்ட் பாயிண்ட், அதாவது சதுரம் போடும் பொழுது வடகிழக்கிலிருந்து தென்மேற்குக்கு ஒரு நூலை கட்டிவிட்டால் அந்த டயக்னல் நூல் வர இடத்துல நீங்கள் உக்காந்தீங்கன்னா உங்களுக்கு எப்பொழுதுமே நஷ்டம் இருக்கும், பிரச்சனை அதிகமாக இருக்கும். ஏனென்றால் அந்த திசைக்கு அதிபதியான கிரகம் ராகு. ராகு எவ்வளோ வளர்ந்திருக்கோ அவ்வளோ உங்களுக்கு மன கஷ்டத்தை கொடுக்கும். ராகு செவ்வாயோட சேரும் இடம்தான் சவுத் வெஸ்ட். அதனால் சவுத் வெஸ்ட்லேருந்து டுவர்ட்ஸ் வெஸ்ட்டு உட்கார்ந்து தான் வியாபாரம் செய்ய வேண்டும். சவுத் வெஸ்டில் டுவர்ட்ஸ் வெஸ்ட்டு உட்கார்ந்து கிழக்கை நோக்கி வியாபாரம் செய்ய வேண்டும். யார் நீங்கள் கன்சல்டேஷன் பண்ணுறீங்க, ஜோசியம் பண்ணுறீங்க, வாஸ்து பண்ணுறீங்க, கண்டிப்பாக வெஸ்ட் ஆஃப் சவுத்தில் உட்காரலாம். சவுத் வெஸ்டில் உட்காரக்கூடாது. West of south, west of south, அதாவது மேற்கு திசை சாய்ந்த தெற்கு திசையில் உட்காரலாம். சவுத் வெஸ்டில் centre of south to south வெஸ்ட்டுக்கு நடு பாகத்தில் உட்கார்றவர்களுக்கு வயிற்று சம்பந்தமான நோய், ஹிருதய சம்பந்தமான நோய் எல்லாம் இருக்கும். அதனால் கொஞ்சம் தள்ளி வடக்கு திசையே நோக்கி உட்கார்றவர்கள் ஃபைனான்ஸ் பண்ணலாம், குருவாக இருக்கலாம், டீச்சராக இருக்கலாம், ப்ரொஃபஸராக இருக்கலாம், ஒரு பெரிய அட்வொகேட்டாக இருக்கலாம், போலீஸ் கமிஷனர் ஆஃபீஸ் அந்த மாதிரி பெரிய பதவியில் இருக்கிறவர்கள் ஒரு ரூமுக்கு சென்டர் ஆஃப் சவுத் ரூமுக்கு centre of south, I am not saying about south west, centre of சவுத்தில் உட்கார வேண்டும். அந்த சவுத் வெஸ்டில் நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களுடைய அல்மாரி, ரேக்கு அல்லது ஸ்டாக்கை தான் வைக்க வேண்டும் தவிர நீங்கள் உட்காரக்கூடாது. நீங்கள் அங்கே உட்காந்தீங்கன்னா மன கஷ்டம் அதிகமாகும், டென்ஷன் அதிகமாகும், இரிட்டேஷன் அதிகமாகும். இந்த ரூமுடைய என்ன வண்ணம் அப்படின்னு சொல்லும் பொழுது பாருங்க, இந்த ரூமுக்கு வண்ணம் லைட் கிரீன் கலந்த எல்லோ அல்லது லைட் ஆஃப் ஒயிட் எல்லோ, க்ரீனில் எல்லோ கலந்துட்டு அந்த பெயிண்ட்டும் அல்லது எல்லோ கலர். பெஸ்ட் கலர் நான் சொல்கிறேன் ஒயிட் கலர். இதில் எந்த நெகட்டிவ், எல்லா நெகட்டிவிட்டியும் அந்த ஒயிட் கலர் அப்சர்வ் பண்ணுது. யார் யார் உட்காரலாம் பாருங்கள். South west room, I am not saying south west திசை, I am saying south west room. South west ரூமில் நீங்கள் கிழக்கு பார்த்தும் உட்காரலாம், வடக்கு பார்த்தும் உட்காரலாம். வடக்கு பார்த்து யார் யார் உட்கார வேண்டும் என்று சொல்லும் பொழுது நான் சொல்கிறேன், ஃபைனான்ஸ் பண்ணுறவங்க உட்காரலாம், நகை வியாபாரம் பண்ணுறவங்க உட்காரலாம். கஷ்டத்தில் இருந்து பணக்காரனாக வர வேண்டும் என்றால் நீங்கள் கிழக்கு திசையை நோக்கி தான் உட்கார வேண்டும். பணக்காரனாக இருக்கிறீங்க, ரெண்டு ஹவர் தான் ஆஃபீஸுக்கு வரீங்க, அப்பொழுது நீங்கள் வடக்கு திசையை பார்த்து உட்காரலாம். மேனேஜ்மெண்ட் வேறு ஆளுங்க பார்க்குறாங்க இல்லையா, அப்பொழுது நீங்கள் வடக்கு திசையில் உட்காரலாம். ஆனால் கஷ்டத்துலேருந்து வந்து நான் வடக்கில் உட்கார்றேன் அப்படின்னு உட்காந்திங்கன்னா கடன் அதிகமாக ஆகும், கடன் குறையாது. யார் யாருக்கு இந்த வடக்கு திசை பார்த்து உட்காந்து சவுத் வெஸ்டில் கடன் அதிகமாக இருக்கும், இமீடியட்டாக நீங்கள் உங்களுடைய டைரக்ஷனை கிழக்காக மாற்றி விடுங்கள். யார் யார் உட்காரலாம் என்று சொன்னோம். இப்பொழுது கலரையும் பார்த்தோம். இப்பொழுது door of the south west room பாருங்கள். சவுத் வெஸ்ட்டில் உட்கார்றவருக்கு ஆஃபீஸில் கிழக்கு வாசல் இருக்குது. கிழக்கு மத்தியம் வரைக்கும் கிழக்கு வடகிழக்கு டோர் இருந்தால் பரவாயில்லை. டைரக்டாக வடகிழக்கு இருந்தால் கடன்காரனாக வருவார். ஐயா நான் பர்ஸை எடுத்துகிட்டு வரல, நான் கேஷ் எடுத்துகிட்டு வரல, நாளைக்கு காசு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறவர்கள் நீங்கள் சவுத் வெஸ்டில் உட்காரும் பொழுது வடகிழக்கு டைரக்ட் டோர் இருந்தால் இந்த மாதிரி ஆளுங்க அதிகமாக வருவார்கள். அந்த ரூமுக்கு தென்கிழக்கு வாசல் இருந்தால், அந்த ரூமுக்கு தென்கிழக்கு வாசல் இருந்தால் உங்ககிட்ட சண்டை போடுறவர்கள் அதிகமாக வருவார்கள். அந்த சவுத் வெஸ்டில் உட்காரும் பொழுது நீங்கள் நார்த்து பார்க்குறீங்க, நார்த் வெஸ்டில் டோர் இருக்குது அப்படின்னா உங்கள் மகன் உங்கள் ஆஃபீஸ்க்கு வரவே மாட்டான், உங்கள் கடைக்கு வரவே மாட்டான். அவன் வந்து வேறு எங்கேயாவது தூங்கி கொண்டே இருப்பான், வேறு எங்கேயாவது வேலைக்கு போவான். ஆண் வாரிசு கம்மியாக இருக்கும், பெண்களுக்கு கல்யாணம் நடந்து அவங்கெல்லாம் மாப்பிள்ளை கூட ஓடிடுவாங்க. அண்ணன் தம்பிகளாக இருந்தீங்கன்னா யாருக்காவது ஒருத்தனுக்கு ஒரு வாரிசு இருப்பான் தவிர அதிகமாக ஆண் வாரிசு இருக்க மாட்டாங்க. அதனால் ஒரு வயசுக்கு அப்புறம் உங்கள் தொழிலை நீங்கள் யாருக்காவது உங்கள் நண்பருக்கோ அல்லது உங்கள்கிட்ட வேலை பார்க்குறவருக்கோ கொடுக்க வேண்டிய நிலைமை உருவாகிவிடும். ஏனென்றால் அந்த வடமேற்கு திசைக்கு அதிபதியான கிரகத்துக்கும் இந்த சவுத்துக்கு திசைக்கு அதிபதிக்கும் விரோதம் அதிகம். புதனுக்கு கார்னர் சந்திரன் கார்னருக்கும் செவ்வாய்க்கும் கார்னருக்கும் ஆகாது. அதனால் தென்மேற்கில் உட்கார்றவர்களுக்கு எப்பொழுதுமே நார்த் வெஸ்டில் டோர் இருக்கிறது. இதே மேற்கு வாசல் இருக்குது. வடமேற்கில் இருந்து நீங்கள் தெற்கு சென்டரில் உட்காடுறீங்க, டோரை பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுடைய மகனுடைய வெயிட் அதிகமாக இருக்குது, அவன் உங்கள் ஆஃபீஸ்க்கு வரவில்லை, நீங்கள் இழுக்கிறீங்க வாடா வாடானாலும் அவன் வரவில்லை, மந்த புத்திக்காரனாகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இந்த மாதிரி இந்த சவுத் வெஸ்ட் கார்னர் தென்மேற்கு திசை வந்து நல்ல வலுவான திசை, யார் வேணாலும் உட்காரலாம். ஆனால் இது அந்த ரூமுக்கு பிரதான வாசல் நல்ல வாசலாக இருக்க வேண்டும். நல்ல வாசல் என்று சொல்லும் பொழுது கிழக்கில் கொஞ்சம் இடம், ஒரு பத்தடி இருக்கா, ஒரு அடியாவது விட்டுட்டு அதுக்கு ஒரு வாசலை வைங்க. வடக்கில் டோர் இருக்குது, வடக்கில் டோர் இருக்குது, நீங்கள் வந்து வடக்கை பார்த்து உட்காருறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்கள் சென்டர் ஆஃப் நார்த்தில் டோர் வைக்கலாம். அது ஸ்லைடர் டோராகவும் இருக்கலாம், திறக்கிற டோராகவும் இருக்கலாம். அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் தென்மேற்கில் சவுத் வெஸ்டில் உட்காந்து வியாபாரம் பண்ணலாம். ஆனால் மேற்கு திசையில் டோர் இருந்தால் நைன்டி நைன் பர்சன்ட் ட்ரை பண்ணுங்க, நீங்கள் வந்து சவுத் வெஸ்டில் தள்ளி உட்காருங்க, அந்த டோருடைய ஆங்கிளில் உட்காரவே கூடாது. இந்த மாதிரி உட்கார்ந்தீங்கன்னா உங்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாகவே இருக்கும், மன கஷ்டம் இருக்கும், உங்கள் மகனுக்கும் உங்களுக்கும் ஒத்துக்காது. நேர்களே, இந்த சவுத் வெஸ்ட் திசைக்கு அதிபதி செவ்வாய். யாரை பார்க்குறாரு? குருவை பார்க்குறாரு. அதனால் கடுமையாக உழைத்து பணம் சம்பாதிக்க வேண்டும் என்றால் சவுத் வெஸ்டில் கண்டிப்பாக நீங்கள் உட்கார்ந்து பெரிய பணத்தை சம்பாதிக்கலாம் என்று சொல்வேன். ஆனால் சவுத் வெஸ்டில் உட்கார்ந்த உடனே எல்லோரும் செய்கிற ஒரு பெரிய தப்பு என்ன என்றால், இவர்கள் அந்த இடத்தில் தீபத்தை ஏற்றுகிறார்கள். சவுத் வெஸ்டில் தீபம் ஏற்றக்கூடாது. சவுத் வெஸ்டில் நீங்கள் உட்காரும் பொழுது உங்களுடைய அந்த அறைக்கு வடமேற்கில் அல்லது வடகிழக்கில் தான் தீபம் ஏற்ற வேண்டும் தவிர தென்மேற்கில் நீங்கள் தீபம் ஏற்றி விட்டால் உங்களுக்கு பிரச்சனை இருக்கும். சவுத் வெஸ்டில் உட்காரவர்கள் பணக்காரனாக கண்டிப்பாக வரலாம், வருவீர்கள். அதுக்கு ஆஃபீஸ் லைட் கலராக இருக்கணும். பூஜை அறை உங்கள் ஆஃபீஸில் வடகிழக்கில் இருக்க வேண்டும். பிரதான வாசல் சரியான, நான் சொன்ன மாதிரி சரியான திசையில் அமைத்தால் சவுத் வெஸ்ட் தென்மேற்கு திசையில் உட்கார்றவர்கள் லட்சாதிபதி கோடீஸ்வரனாக இருந்து சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வார்கள். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul T V. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.